Hello friends, welcome to my channel Mister Missus Katthukutty. ரெண்டு மூணு வாரமாக கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால இந்த வீடியோஸ் எல்லாம் போட முடியாமல் போயிடுச்சுங்க. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்த்துட்ருக்கீங்கன்னா, பொள்ளாச்சியில் நடந்த balloon festival தான். நிறைய பேர் வீடியோஸ் போட்டிருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் நம்மளும் விசிட் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக நம்ம சேனலில் இது ரெஜிஸ்டர் பண்ணோம் இல்லையா, அதுக்காக தான் நான் கொஞ்சம் லேட்டாகவே போஸ்ட் பண்ணுறேன். இது பார்த்திங்கன்னா ninth international balloon festival. தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஒரு பலூன் திருவிழா நம்ம ஊரில் நடக்கிறது ரொம்பவே பெருமையாக இருக்குது. வருஷ வருஷம் பார்த்திங்கன்னா பொங்கல் டைமில் வந்து இந்த மாதிரி ஈவெண்ட்ஸ் நடக்கும். அதே மாதிரி கோயம்புத்தூர் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் திருவிழா அப்படிங்கிறது நடந்துகிட்ருக்கோங்க. நிறைய ஈவெண்ட்ஸ் வந்து அங்கே நடக்கும். ஜனவரி மந்த்தே பார்த்திங்கன்னா ஒரு திருவிழா மாதிரி தான் இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா ஷாப்பிங் இருக்கும், ஃபுட்டு இருக்கும், அப்புறம் ஹெலிகாப்டர் ரைடு, அப்புறம் பலூனில் வந்து ரைடு, அந்த மாதிரி எல்லாமே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மியூசிக் கான்சர்ட்ஸும் வந்து சூப்பராக நடந்துகிட்ருக்கோங்க. குழந்தைங்கள ரொம்ப அட்ராக்ட் பண்ணுற மாதிரி கார்ட்டூன் கேரக்டர்ஸில் இருக்கிற பலூன்ஸ் எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்படி தான் பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸ் அமைச்சிருந்தாங்க. இது வந்து உள்ள சைடுங்க. கொஞ்சம் ஷாப்பிங் ஏரியாவும் இருந்துச்சு. நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஐட்டம்ஸ் எல்லாமே இருந்துச்சு. நான் அப்படியே காட்டுறேன் பாருங்கள். ஷாப்பிங்கெல்லாம் முடிச்சுட்டு வெளியே வந்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபுட் கோர்ட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்கும். நல்லா ஒரு ஸ்நாக் ஐட்டம், ஃபுட்டு இந்த மாதிரி எல்லாமே இருக்கும். ஹாட் ஏர் பலூனில் லாங் ரைடு அப்படிங்கிறது வந்து மார்னிங்ஸில் இருக்குங்க. ஈவினிங் டைமில் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு வந்து ஒரு குறிப்பிட்ட ஹைட் மேலே போயிட்டு அப்படியே வந்துடும். அந்த மாதிரி ரைடு இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பேய் வீடு இந்த மாதிரியெல்லாம் வச்சுருக்காங்க.
ஃபுட் கோர்ட்டுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பலூன்ஸ் எல்லாம் வந்து இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா இப்போ தான் ஒவ்வொரு பலூனாக வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம பலூன் எப்படி ஊதுவோமோ அந்த மாதிரி பாருங்கள், ஃபேன் வச்சு நல்லா பெருசு பண்ணிகிட்ருக்காங்க. இந்த மாதிரி ஓரளவுக்கு பெருசானதும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃபயர் விடுறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அது நல்லா அந்த மாதிரி பெருசாக மேலே வந்துடுது. பார்க்கவே ரொம்ப ஆச்சரியமாகவும் அதிசயமாகவும் இருக்குங்க. இவ்வளோ பெரிய பலூன் வந்து எந்த மாதிரி மேலே பறக்குது அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே. இது வரைக்கும் ஒரு டைம் கூட பார்த்ததில்ல அப்படிங்கிறவங்க நெக்ஸ்ட் டைம் நெக்ஸ்ட்டு ஜான்வரியில் வந்து பொங்கல் டைமில் தான் இந்த ஈவெண்ட் நடக்கும். அப்போ நம்ம சேனலில் வந்து கண்டிப்பாக ஒரு ஷார்ட்ஸ் அந்த மாதிரி போடுவோம். அப்போ செக் பண்ணிட்டு வாங்க. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பலூன்ஸ் வந்து வச்சுருக்காங்கன்ட்டு. ரொம்ப ஆசையாக இருக்கும் இதெல்லாம் பார்க்குறதுக்கு. இந்த யானை பலூன் பார்த்திங்கன்னா ரொம்பவே அட்ராக்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இது மட்டும் இல்லாமல் குட்டீஸ்க்கான ஃபன் கேம்ஸ் எல்லாம் நிறையவே இருந்துச்சுங்க. பெரியவங்களுக்கும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கேம்ஸ் எல்லாம் இருந்துச்சு. அவுட்டர்லேருந்து பார்க்குறதுக்கு ஒரு திருவிழா கோலமாக இருக்குது இல்லைங்களா? மியூசிக் ஈவெண்ட்ஸ் எல்லாம் நடக்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்பவே ரஷ்ஷாக இருக்கும். பொங்கல் மாதிரியான ஒரு ஹாலிடே டைம்ஸை வந்து இந்த மாதிரி ஒரு சூப்பரான வேல ஸ்பெண்ட் பண்ணலாம் நீங்கள். இது வரைக்கும் இப்படி ஒரு ஈவெண்ட்டை வந்து நீங்கள் போனதில்லை அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு நிச்சயமாக இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான பொள்ளாச்சி அண்ட் கோயம்புத்தூர் வ்ளாக்ஸ்க்கு நம்ம Mr and Missus Katthukutty channel subscribe பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.